எல்லாருக்கும் வணக்கம். அது என்ன, ஆக்டர் ராகவா லாரன்ஸ் தன்னோட தாய்க்காக ஒரு கோயில் கட்டினா ஏற்றுக்கிற இந்த சமுதாயம், இந்த மக்கள், இந்த திரை பிரபலங்கள், ஆக்டர் விஜய் மட்டும் தன்னோட தாய்க்காக சாய்பாபா கோயிலை கட்டினா ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. அதுக்கு மட்டும் நிறைய சாயங்கள் பூசுகிறாங்க. இது என்ன நியாயம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆக்டர் விஜய் தன்னோட தாய்க்காக சாய்பாபா கோயிலை கட்டுறாங்க. உடனே இங்கே சர்ச்சை என்ன மாதிரி வெடிக்குது அப்படின்னா, ஏன் இவர் சாய்பாபா கோயில் கட்டணும்? ஒருவேளை இவர் அரசியல் கட்சி ஆரம்பித்ததுக்கப்புறம் பிஜேபிக்கு தன்னோட ஆதரவு தெரிவிக்க போகிறாரோ, அதனால தான் வந்து இவர் சாய்பாபா கோயிலை வந்து கட்டியிருக்காரோ அப்படின்ற மாதிரியான சர்ச்சைகள் வருது. அது கூடவே சேர்த்து லியோ படத்தோட சக்ஸஸ் மீட் அப்போது அவர் வந்து நெத்தியில் ஒரு குங்குமம் பொட்டு வச்சுருந்தாரு. அப்போவும் இதே கான்ட்ரவர்ஷியல் தான் வந்தது. எதுக்காக இவர் நெத்தியில் குங்குமம் பொட்டு வச்சுருக்காரு? இவருக்கும் குங்குமத்துக்கும் சம்மந்தமே இல்லையே, ஏன்னா இவர் வேறு மதத்தை சார்ந்தவராச்சே, ஒருவேளை இவர் வந்து பிஜேபிக்கு ஆதரவாக இருக்க போகிறாரோ அப்படின்ற மாதிரியான கேள்விகள் அப்போவும் வரதான் செஞ்சது. ஒரு முறை டென்த்து டுவெல்த்து பிள்ளைங்க எக்ஸாமில் பாஸ் ஆகுறாங்க, அவங்களுக்கு பரிசு கொடுக்குறோம் அப்படின்ற பேரில் ஒரு ஈவெண்ட் ஒன்று ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. அப்போ வந்து அவர் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக நின்று அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணார். அதையெல்லாம் பேசாத மீடியா அவர் நெத்தியில் திருநீரகம் வச்சுருந்ததை பார்த்துட்டு, இவர் எதுக்கு நெத்தியில் திருநீரகம் வச்சுருக்காரு, ஒருவேளை இது வேறு ஏதாவது காரணமாக இருக்குமோ அப்படின்னு அப்போவும் அவர் மேலே சில அரசியல் சாயங்கள் வந்து பூசப்பட்டுச்சு. இதெல்லாம் சரியா தவறா அப்படின்றத பற்றியெல்லாம் யோசிக்கிறதுக்கு யோசிக்கிறதுக்கு முன்னாடி தனி மனித சுதந்திரம் அப்படின்ற ஒரு விஷயம் இந்தியாவில் எப்போவுமே இருக்கும். அது வந்து நம்மளை மாதிரி சாதாரண மனிதர்களுக்கு இருக்கும். நம்ம என்னமா என்ன வேணாலும் பண்ணலாம், நம்மளை யாரும் பெருசாக கேள்வி கேட்க மாட்டாங்க. இதுவே ஒரு பாப்புலராக இருக்காங்க, ஒரு செலிப்ரிட்டியாக இருக்காங்கன்னா அவங்க என்ன பண்ணாலும் அதை வந்து கண்டென்ட் பண்ணுறது, அந்த கண்டென்ட் மூலமாக அவங்களுக்கு தப்பான பெயரை சம்பாதிச்சு கொடுக்கறது, இதெல்லாம் செய்கிறது யார்? மீடியா பீப்புளும் வியூவர்ஸான நம்மளும் தானே.